Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அதிகம் கஷ்டம் இல்லாமல் ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி nombu kanji ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரிசி யூஸ் பண்ணாமல் ஓட்ஸ் வச்சு இந்த nombu kanji நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த nombu kanji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸில் தான் இந்த nombu kanji ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு மூடி அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்கலாம். இனி இது கூட 10 சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டோன்னா மிக்சி ஜாரில் சீக்கிரமாக அரைஞ்சு கிடைக்கும். இனி அடுத்ததாக இது கூட ஒரு சின்ன துண்டு கருவாப்பட்டை சேர்க்கலாம். இதே போல் உடச்சி சேர்த்தா போதும். இனி அடுத்ததாக இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்க்கலாம், அதாவது சோம்பு. இனி அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்கலாம். இனி இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்து இந்த தேங்காய் மூழ்கக்கூடிய அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்செடுக்கலாம். நம்ம இந்த அரைப்பை அப்படியே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த அரைப்பிலிருந்து தேங்காய் பால் பிழிஞ்செடுக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதே போல் ஓரளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு தடவை நம்ம பால் பிழிஞ்செடுக்கலாம். பால் பிழிஞ்செடுத்ததுக்கு அப்புறமா திரும்பவும் இந்த தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட தண்ணி சேர்த்து திரும்ப ஒரு தடவை கூட அரைச்செடுத்து நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ண போகிறோம். தண்ணி சேர்க்கும்போது அளந்தெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதே போல் தேங்காய் மூழ்கக்கூடிய அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ ரெண்டாவது அரைச்செடுத்த இந்த தேங்காய் பாலையும் பிழிஞ்செடுக்கலாம். நம்ம பொதுவாக nombu kanji ரெடி பண்ணும்போது இந்த அரைப்பை வந்து அப்படியே தான் நம்ம சேர்ப்போம். இது நம்ம ஓட்ஸில் ரெடி பண்ணுறதுனால இந்த தேங்காய் பீரை கிடந்ததுன்னா அந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால தான் இந்த அரைப்பிலிருந்து தேங்காய் பாலை மட்டும் நம்ம பிழிஞ்செடுத்துட்டு இந்த தேங்காய் பீரை நம்ம தூர போட்டுறணும். இப்படி நம்ம ரெடி பண்ணும்போது தான் இந்த ஓட்ஸ் கஞ்சி நல்லா இருக்கும். இப்போ இந்த ஓட்ஸ் மசாலா கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கான தேங்காய் பாலை நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இனி அடுத்ததாக ஒரு சாஸ்பேன் எடுத்து இதில் ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் சேர்க்கலாம். இனி இந்த ஓட்ஸ் அளந்தெடுத்த அதே கப்பில் தான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். திரும்ப நமக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா ரெண்டாவதாக சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே இந்த சாஸ்பேனை எடுத்து ஸ்டவ்வில் வச்சு குக் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஓட்ஸ் நோன்பு கஞ்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம அரிசியில் ரெடி பண்ணுற கஞ்சி மாதிரி ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு ஓட்ஸு கூட 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி ரொம்ப கெட்டியாக இதே போல் வந்துடும். இனி இது கூட அரை கப் தண்ணி கூடவே சேர்த்து இந்த ஓட்ஸ் நல்லா கொதிக்கும் வரை வேக வச்சு எடுக்கலாம். நல்லா ஒரு தடவை கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா தேங்காய் பால் இது கூட சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு இதே போல் ஓட்ஸை வேக வச்சதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்தோன்னா இந்த தேங்காய் பால் வந்து அந்த அளவுக்கு பிரிஞ்சு போகாது.
இனி இந்த பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த தண்ணியும் இது கூட சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கஞ்சியை பார்க்குறதுக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். ஆனால் இது வெந்து வரும்போது திக்காயிடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் திக்காயிடும். அதனால் லூஸாக இருக்குன்னு நம்ம டென்ஷன் ஆக வேண்டிய தேவையில்லை. இப்படி தான் இருக்கும். இனி இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த கஞ்சி நல்லா ஒரு தடவை கொதிக்க ஆரம்பித்ததும் இதே போல் பொங்கி வரும். இந்த டைமில் தீயை வந்து சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே இந்த ஓட்ஸில் வந்து தண்ணி சேர்த்து வேக வச்சுட்டு தான் இந்த தேங்காய் பால் நம்ம சேர்த்தோம். அதனால் இந்த ஓட்ஸ் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இந்த மசாலாவோட பச்சை மணம் மாறும் வரை நம்ம சிம்மில் வச்சு ஒரு 5-10 நிமிஷம் வேக வச்சா போதும். இனி இந்த மசாலாவோட பச்சை மணம் மாறும் வரை இந்த கஞ்சி அப்படி இருந்து வேகட்டும். இனி இந்த கஞ்சிக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஒரு தாளிப்பு கரண்டியை ஸ்டவ்வில் வச்சு இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து 4-5 கிராம்பு சேர்த்து இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலையும் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வட்டம் வட்டமாக கட் பண்ணி இதையும் சேர்க்கலாம். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த தாளிப்பை எடுத்து கஞ்சியில் சேர்க்க வேண்டியதுதான். தாளிப்பை கஞ்சியில் சேர்த்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், ஒரு டேஸ்டியான ஓட்ஸ் மசாலா கஞ்சி நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. ஈஸி மட்டும் கிடையாது, நல்ல ஹெல்த்தியாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த கஞ்சி. தாளித்து கொட்டினதுக்கு அப்புறமா இந்த கஞ்சி ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கப்பில் சுட சுட எடுத்து பரிமாற வேண்டியதுதான். இதே போல் ஓட்ஸில் nombu kanji நீங்கள் ரெடி பண்ணி ஒரு தடவை குடிச்சு பார்த்தீங்கன்னா இனி அரிசியில் nombu kanji ரெடி பண்ணவே மாட்டீங்க. இதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் வேலையும் ஈஸி தான். அரிசி வச்சு நம்ம nombu kanji ரெடி பண்ணும்போது அந்த அரிசியை குக்கரில் போட்டு வேக வச்சு அந்த அரிசியெல்லாம் பொங்கி வழிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த ஓட்ஸ் கஞ்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம இஃப்தாருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ரெடி பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி தான். சூடாக இருக்கும்போது இந்த கஞ்சி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் திக்காயிடும். இந்த ஓட்ஸ் நோன்பு கஞ்சியை பொறுத்த வரைக்கும் நோன்பு காலங்களில் தான் நீங்கள் இதை சாப்பிடணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. டயட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ரெசிபி தான். அதாவது ஓட்ஸை நீங்கள் வந்து பாலில் போட்டு சீனி சேர்த்து சாப்பிட்றதை விடவும் இதே போல் கஞ்சியை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாவோ ஒரு டின்னராகவோ கண்டிப்பாக சாப்பிட முடியும். இன்றைக்கி நான் பண்ணின இந்த oats nombu kanji recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.